Hello friends, இந்த வீடியோவில் உங்களை சந்திச்சதுல
ரொம்ப சந்தோஷம்.
வீடியோக்குள்ளே போகலாமா?
It means no worries. Hakuna Matata.
Hakuna Matata.
ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி வீடியோஸ் பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை.
ஒரு முயல்குட்டி எதை கண்டாலும் பயப்படும். காட்டுல இடியோட மழை பெஞ்ச காரணத்தால கரண்ட் கட் ஆயிட்டு. அதை கண்ட குட்டி முயல் பயந்து கட்டிலு கீழே போய் ஒளிஞ்சிக்கிச்சு. அதை கண்ட தாய் முயல், நீ எதை கண்டாலும் பயப்படாத, நீ தைரியமா நின்று அதை எதிர்த்து போராடினா மட்டும்தான் இந்த உலகத்துல உன்னால வாழ முடியும். அது மட்டும் இல்லாம நீ எதை கண்டு பயப்படுறியோ அதை கண்ணை மூடி 5 நிமிஷம் யோசிச்சேன்னா கண்டிப்பா அதுக்கான வழி உனக்கு கிடைக்கும். எதுவா இருந்தாலும் வாழ்வோ சாவோ ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கணும் என்று கூறிட்டு தன்னோட கையில இருக்கிற தோச்சின் வெளிச்சத்துல நிழல் வித்த காட்டி முயல் குட்டியை சிரிக்க வச்சுச்சு. ஓவரா மின்னல் வெட்டினத்தால காடு தீப்பற்றி எரிய ஆரம்பிச்சது. தீயில இருந்து தன்னோட குட்டியை காப்பாத்த தாய் முயல் முயல் குட்டியை கூட்டிட்டு ஓடிச்சு. அப்போ முயல் குட்டி பயத்துல தாயை விட்டு வேற திசைக்கு ஓடிட்டு. குகையொண்ட கண்ட குட்டி முயல் அதுக்குள்ள போச்சு. இடியுடன் மழையும் சேர்ந்து வந்ததால மழையினால காட்டு தீ அணைஞ்சிட்டு முயல் குட்டியும் அங்கேயே தூங்கிட்டு. அடுத்த நாள் காலையில மழை ஓஞ்சப்புறமா அந்த குகையில வசிக்கிற சிங்கம் குகை பக்கமா பயங்கரமான சத்தத்தோட நெருங்கிச்சு. அதை கண்ட குட்டி முயல் வெளியில வர முடியாம உள்ளேயே பயந்தபடி இருந்துச்சு. அந்த நேரம் தாய் முயல் சொன்ன வார்த்தை முயல் குட்டிக்கு ஞாபகம் வர என்ன செய்யறன்னு யோசிச்சது. சூரியன் உதிச்சிற தருணம் குகையின் துவாரத்துல வர வெளிச்சத்தை கண்ட முயல் குட்டி அந்த வெளிச்சத்துல தன்னை ஒரு பெரிய ராட்சச மிருகம் போல நிழல் வித்த காட்டணும்னு முடிவு பண்ணி.
அது போலவே குட்டி முயல் நிழல் வித்த காட்டுச்சு. அது மட்டும் இல்லாம
ஏய் சிங்கமே, இங்கே ஏன் வந்தாய்? நான் தான் எலிகளின் அரசன். இனி இங்கே வராதே, இது என் குகை.
அப்படின்னு கூறுச்சு. அதை கண்ட சிங்கம் பயத்துல நடுங்கி அந்த இடத்துல இருந்து ஓடிட்டு.
அப்பதான் குட்டி முயலுக்கு புரிஞ்சிச்சு, தான் செய்யும் வேலை எவ்வளவு பெருசா இருந்தாலும் தன்னோட தைரியத்தால எதிர்கொள்ள முடியும்னு.
Face the danger boldly, then live in fear. அஞ்சி வாழ்வதை விட ஆபத்தை தைரியமாக எதிர்கொள். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் போட உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு
கண்டிப்பா தேவை.
அப்புறம் இன்னொரு வீடியோல
பார்க்கலாம்.